இனிமே திருநீர் வைக்க கூடாதுன்னு யாராவது சொல்வீங்க? சிறுவனின் பேச்சு பல பேரை யோசிக்க வச்சிருச்சு. திருநீறு என்பது மதத்தின் அடையாளம் இல்லை, மருத்துவம் என்று ஒரு சிறுவன் பேசும் வீடியோ படு வைரலாக பரவி வருகிறது. திருநீரின் விளக்கமே என்னவென்றால், நாடா ஆண்ட மன்னனும் நூல் பல கற்ற பண்டிதனும் கடைசியில் பிச்சாம்பல் ஆவர் என்பதை உணர்த்துவதே திருநீறு நாம் தினமும் பயன்படுத்துகிறோம். திருநீறு வைக்கும் பொழுதெல்லாம் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் எவ்வளவு சிறிய மனிதராக இருந்தாலும் கடைசியில் வரப்போவது ஒரு பிடி சாம்பல்தான் என்பதை நினைவிற்கு கொண்டு வருவதற்கே. மனித உடலில் நெற்றிதான் பல சக்திகளின் வெளிப்பாடாக இருக்கிறது. மற்ற சக்திகளின் அம்சங்களை ஈர்த்து கொள்ளும் வடிவாகவும் நெற்றி இருக்கிறது. நெற்றியில் திருநீர் வைப்பதால் சூரிய கதிர்கள் சக்தி அழகுகளை ஈர்த்து கடத்தும் வழியை திருநீறு செய்யும். அதைத்தான் இந்த சிறுவனும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார். நெற்றியில் திருநீறு, குங்குமம், சந்தனம் வைப்பதெல்லாம் எதற்கு என்பதை அறிவியல் ரீதியாகவும் அதில் உள்ள மருத்துவத்தை மிகச் சிறப்பாக தெளிவாக விளக்கியுள்ளான் இந்த சிறுவன். திருநீற்றை புருவ மத்தியில் இட்டால் வாழ்வின் ஞானத்தை ஈர்த்து கொள்ளலாம். தொண்டை குழியில் இட்டால் நமது சக்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். நெஞ்சு கூட்டின் மையப்பகுதியில் இட்டால் தெய்வீக அன்பை பெறலாம். மேலும் விபூதியை எடுக்கும் போது மோதிர விரலால் எடுப்பது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் நம் உடலிலேயே மிகவும் பவித்திரமான பாகம் என்று அதை சொல்லலாம். நம் வாழ்வையே கட்டுப்படுத்தும் சூட்சமம் அங்கு உள்ளது. தினமும் விபூதி வைத்துக் கொள்வதால் நமது உடலுக்கு அவ்வளவு நல்லது என்றால் அதை ஏன் நாம் நிராகரிக்க வேண்டும்? அதில் அறிவியலும் அவ்வளவு ஒளிந்து கிடக்கிறது. நெற்றியின் வழியாகவே மனித உடலானது அதிக அளவிலான சக்தியை வெளியிடவும் உள்ளடக்கவும் செய்யும். அதில் இந்த திருநீரை வைப்பதன் மூலம் எவ்வளவு நன்மைகள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
மருத்துவம் மனித நேயத்தின் குறியீடு. மழை காலத்துல விபூதி பூசுனா கபாலத்துல உள்ள கெட்ட நீரை பூரா உறிஞ்சி தலக்கணம், தலைவலி, ஜலதோஷம் இதெல்லாம் வராம பாத்துக்கும். வெயில் காலத்துல விபூதி பூசுனா புறவுதா கதிர்கள்ல இருந்து தலைய பாதுகாக்கும். உடல்ல விபூதி பூசுனா தோல் நோய் வராம பாதுகாக்கும். சின்ன சின்ன விஷப்பூச்சிகளோட விஷத்தை உறிஞ்சிரும். அதுவும் இல்லாம நீ ஒரு பிடி சாம்பல் நானும் ஒரு பிடி சாம்பல்னு எதிர வாரவங்களுக்கும் பூசுற நமக்கும் ஞாபகப்படுத்துறதுக்கு தான் விபூதி பூசுறோம். சந்தனம் பூசுறது உடலுக்கு குளிர்ச்சி, கோபத்தை தணிக்கும், வேர்க்கூறு, தோல் எரிச்சல் வராம பாத்துக்கும், மன நிம்மதிக்கு உதவும். நெத்தி பொட்டுலதான் உயிர் இருக்கும்பாங்க. அந்த நெத்தி பொட்டுல குங்குமம் வைக்கிறது தேவையில்லாத கதிரியக்கத்தை வெளியேத்தி கண்களுக்கு காவலனா இருக்கும். குங்குமம் வைக்கிற விதத்திலேயே நீங்க கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆகாதவரா, சண்டைக்கு வாரீங்களா சமாதானம் பேச வாரீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். குங்குமம் அப்படின்றது தமிழ் கலாச்சார அடையாளம். அறிவியல ஆன்மீகம் எடுத்துக்கிச்சு, அவ்வளவுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.